ஆண்டாளு, கிரீடம் குத்துது ஆண்டாளு.
சுவாமி, என் தந்தையாகிய குலோத்துங்க சோழர் நம்மை இந்த நிலைமையில் பார்த்து விட்டார்.
கண்ணே,
அடுத்து இனி என்ன நடக்குமோ? ஆகையால் நான் தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன் சுவாமி.
அன்பே, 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 கண்ணியா, லைட்டு போடு, லைட்டு போடு, லைட்டு போடு.
மகளே, இனிமேல் என்னால் பல்லை கடிக்க முடியாது, தாடை வலிக்கிறது.
பிதாவே,
கடைசியாக ஒரு முடிவென்ன?
என் முடிவா தந்தையே?
அமராவதி நெஞ்சமே அம்பிகாபதிக்கு சொந்தமே, அமராவதி நெஞ்சமே. ஆயிரம் கனவுகள் கல்யாண நாளிலே, ஆனந்த நினைவுகள் அன்பு கொண்ட உறவிலே. வருஷம் மாசம் தேதி பார்த்து தாலி கட்ட சொல்லுங்கள்.
தாலி கட்ட சொல்வதா? அவன் தலையை வெட்ட சொல்லுகிறேன்.
அப்படி அம்பிகாபதி செய்த குற்றம் என்ன? குற்றமனே, குற்றம் என்ன?
குற்றமா?
அவனுக்கென்ன காதலித்தான் அவமானம் எனக்கல்லவா? கண்ட பயல் என் மகள் மேல் கையை வைத்தால் தவறல்லவா? கையை வைத்தால் தவறல்லவா?
எங்கே அந்த கம்பன்?
ஐயா, கம்பர் சீன் வந்தாச்சுங்க.
வாடா.
ஐயா எந்திரிங்க.
இந்த ஆள் அனுப்புங்க, ஜனங்கள்லாம் கத்துறாங்க.
எழுப்பி அவரை வந்ததுல இருந்து வாடகையில இருக்காருங்க, மேடையில ஏத்த முடியாது.
ஐயோ, இப்படி கவுத்துட்டானே.
நீ ஏன் கவலைப்படுற? நான் கை கொடுக்குறேன்.
எப்படி?
எல்லா நாடகத்திலையும் எல்லா வேஷமும் எனக்கு போற ஒட்டுகிறா.
கம்பனை வர சொல்லுங்கடா.
இப்ப வந்துடுவாரு.
எப்ப வந்துடுவாரு?
இப்ப.
என்ன காரியம் செய்தாய் மாமா? மகனே, கேவலம் நீ ஒரு பாப்பா ஆவலனுடைய மகன், அவளோ மா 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 அண்ணனுடைய மகள். அவளை நீ எடுத்து பார்க்கலாமா?
அப்பா, நீங்கள் காக்காவா கரைந்தாலும் சரி, நான் என் காதலை கைவிட மாட்டேன்.
மூஞ்சில குத்துவேன்.
கொக்கு மீனை கொத்தாமல் இருந்தால், செக்கு மாட்டை சுத்தாமல் இருந்தால் நானும் அமராவதியை காதலிக்காமல் இருப்பேன்.
அடப்பா ஆதிபத்த மகனே, நீ அம்பனுடைய மகனடா. அவளோ மா அண்ணனுடைய மகள். அவளை நீ எடுத்து கூட பார்க்க கூடாது. J J J J J.
காசிலா கவிஞாவுன் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொ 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 கொண்டாடுமோ மகனே. மீசையை பெரிதாக வைத்த கு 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 குலோதுங்கன் மகளை நீ தோ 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 தோ.
பாவர் கண்ணையா கம்பர் வேஷம் போடுவான்னு சொல்லிட்டு தெத்துவாய் பையன் நீ போட்டுக்கிட்டு ஏமாத்துறியா? போடா உள்ள.
நான் தான் இந்த நாடகத்துடைய கண்ட்ராக்டர். நான் தான் பாப்பா பணம் போட்டிருக்கிறேன். நான் தான் இப்ப கம்ப இஷ்டத்துக்கு பாடுவேன், நீங்க எல்லாம் கேட்கணும். அது
வந்தவாசி மக்களுக்கும் ஆலந்தூர் ஆண்டாளுக்கும் திக்குவாய் கம்பருக்கும் கான்ட்ராக்டுக்காரருக்கும் மங்களம் சுப மங்களம்.
லலிதா, ட்ரெஸ் பண்ணிட்டியா?
அப்பா ஓ ம் ஓ ரெடி.
மாப்பிள்ளை வர நேரம் ஆயிட்டுது, சீக்கிரம் எல்லாம் ரெடியா இருக்கணும். அப்ப நான் ஹோட்டலுக்கு போய் ஸ்வீட் டிஃபனுக்கு ஆர்டர் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஜாங்கிரி வாங்கிட்டு.
ஜாகிரதை. ருப்பைங்க ருப்பைங்க, அங்க என்ன பண்ற? வாடா உள்ள.
மாப்பிள்ளை வந்தாச்சு. அடடே, வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. ஆமா, இதுல யார் சொக்கலிங்கம்? நீயா?
அவன் தான் சொக்கலிங்கம்.
அவர்தான் சொக்கலிங்கம்மா. ஐயோ, பேர் சொல்லக்கூடாது, தப்பு இல்ல. சொக்கலிங்கம்னு நான் சொல்லக்கூடாது.
ஏம்மா, டாக்டரோட பொண்ணா நீ?
லூசு லூசு, டாக்டர் தான் எங்க அப்பா. எங்க அப்பா என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டாரு. அம்மா, நீ எங்க இருக்கிற? அங்க போய் உட்காரு. போப்பா. அப்பா வர்ற வரைக்கும் ஏன் காத்துக்கிட்டு இருக்கணும்? நானே பாடிடுறேன். அதான வழக்கம். பாடட்டா?
பாடு கேப்போம்.
சாரி காமா ஐயைய சொல்ல வெக்கமாகுதே, ஐயா மேலே ஆசையாகுதே, பைய பைய நெஞ்சிலக்கம் காட்டுதே, பார்த்துக்கிட்டு நிக்க தோணுதே, ஐயையா அம்மம்மா அப்பப்பப்பா ஐயையை அப்பப்பப்பா ஐயையை அம்மம்மா.
இந்தாப்பா, நீ வேற சேர்ந்துக்கிட்டியா? போதுமா, நிறுத்து நிறுத்து.
பாட்டு எனக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கே. அவருக்கு பிடிச்சிருக்கான்னு கேளு.
ஆ, பிடிச்சிருக்கு. எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குதோ இல்லையோ, உனக்கு நல்லா பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி மாப்பிள்ளைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மாப்பிள்ளையா?
ஆமா, நரைச்சிருந்தாலும் நாதன், மொட்டையா இருந்தாலும் மணாளன். அத்தான் கால்ல விழுந்திருக்க, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தான்.
ஓ, அத்தான் காலில் போய் விழுந்து ஆசீர்வாத கேளு, என் காலில் வந்து ஏன் விழுற?
எடுப்பேன் எடுப்பேன், இனிமே நீங்க தான் எனக்கு அத்தான்.
ஐயோ, எங்கடா என்ன இழுத்துக்கிட்டு வந்த பாவி? அதுதானே எனக்கும் புரியல. இது டாக்டர் பொண்ணு இல்ல, ஏதோ வைத்தியத்துக்கு வந்தது. பைத்தியம் பைத்தியம்.
லூசு லூசு, நீ தான் பைத்தியம். என்ன நான் ஐயா, அப்பா இது பாருங்க, இதான் எங்க அப்பா, உங்க மாமனாரு.
சும்மா என்ன கலாட்டா இங்க?
அப்பா, நீங்க வரதுக்கு முன்னால நானே எல்லாம் பாடி முடிச்சுட்டேன். அவருக்கு பிடிச்சிருச்சு.
என்ன பாடின?
ஐயா ஐயா சொல்ல வைக்க
ஆகுது. ஐயோ, மாப்பிளைக்கு முன்னால வெக்கப்படுத்தான் மறந்துட்டேன். இப்ப வெக்கப்படுறேன்.
நல்லா வைக்கப்படுறேன். சும்மா இரும்பா. டாக்டர் சார், நல்ல நேரத்துல வந்தீங்க. இவன் என் ஃப்ரெண்டு சொக்கலிங்கம்னு பேரு. சதா குடிச்சு கெட்டு போறான். உங்கள்கிட்ட திருத்தம்னு சொல்லி கூட்டு வந்தேன். இந்த பொண்ணு ஏடானா நானே மணாளன்னு சொல்லி ஒரே கலாட்டா பண்ணுது.
லலிதா, என்னம்மா இதெல்லாம்?
என்ன பண்ணீங்க? நீங்க தானே சொக்கலிங்கம் பொண்ணு பார்க்க வருவாருன்னு சொன்னீங்க.
கர்மம், அந்த சொக்கலிங்கம் வேற சொக்கலிங்கம்.
டாக்டர் சார்
வாங்க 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 மாப்பிள்ள வாங்க. லலிதா, இவர் தான் மாப்பிள்ளை சொக்கலிங்கம்.
நான் யாரையும் பார்க்க மாட்டேன். இதோ இந்த நரக்கத்துல தான் என் மாப்பிள்ளை.
என்ன அதெல்லாம் கொன்னு போடுவேன்.
தமிழ் பண்பாடு.
நீங்க வித்தியாசமா நினைச்சுக்காதீங்க. ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
ஒரு தப்பு நடக்கல அப்பா. ஒருத்தர் மனசால வரைச்சதுக்கு அப்புறம் இன்னொருத்தர் எப்படி மாப்பிள்ளையா ஏத்துக்கிறது? நான் கண்ணகி வழியில வந்தவன்.
மதுரை வழியா வந்தியா?
அத்தா!
ஐயோ,
அப்பா, இவங்க வேணும்னு நம்மள கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துறாங்க. வாங்கப்பா போலாம்.
அத்தா!
டேய் சொக்கலிங்கம், வெஞ்சிரா போலாம்.
ஐயோ! அத்தா!
விடுமா ஐயா, விடுமா ஐயா, விடுமா ஐயா, விடுமா ஐயா, கையை விடுங்க.
லலிதா,
எந்த லலிதா இடுப்பென்ன? என் வாழ்க்கையை பாழ் பண்ணிட்டு எங்க அப்பா நானே மறக்க மாட்டேன். ஒன்றரை கண்ணு சோடாப்பட்டி கண்ணாடி.
ஐயோ லலிதா, அவன் குடியாரம்மா.
இருந்தா பரவாயில்ல, நான் அவரோட குடியும் குடுத்தனமா வாழத்தான் போறேன், நீ பார்க்கத்தான் போறேன். நான் இப்பவே பின்னாலேயே போய் வீடு தெரிஞ்சுக்கிட்டு வரேன்.
எனக்கு என்ன கூறச்சல், நான் தானே ராஜா.
ராஜா மூஞ்ச மோரக்கட்டையும் பார். எல்லாம் தான் ஒழிச்சாச்சே, இப்ப எங்க ராஜா? ஏயா உனக்கு தான் அது வரலையா? அதை ஏங்க போட்டு இழுத்துக்கிட்டு இருக்க? ஏயா பொட்டிய தொட்ட?
பழைய கலை ஆர்வம் தோசும் தோம்பும் பட்டிருந்தது, தொடச்சது அப்படியே லைட்டா பாபா ஆசி பாப்பமேன்னுதான்.
இந்த நிலைக்கு வந்தும் ஆர்வம் போகல. என்னையா
அன்னைக்காவது ஒரு நாளைக்கு நான் எம்ஜிஆர் ஜெயலலிதா பத்மினி
பாடு படுற பாடு. போய் பேப்பர் எடுத்துட்டு வா. இந்தாங்கண்ணே, அப்படியே குடிக்க ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு வா. அப்புறம் இந்த வெத்தலை பாக்கு கொண்டாந்துறேன்.
ஆஸ்கே எது சொன்னாலும் ஒரு தடவை சொல்ல மாட்டியா?
ஏன் ஒரு நாளைக்கு ஒரு தடவையா திங்கிற, மூணு வாட்டி திங்கல?
எனக்கு என்ன கோரச்சல்,
ஏய்,
ஆனமெல்லாம் போன பின்னே
வாழ்வதுதான் ஒரு வாழ்வா. ஏங்கண்ணே இவ்வளவு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீ எப்படியா உயிரோடு இருக்க?
விதிடா யார விட்டுது தலை எழுத்து. நான் நான் வாங்கி போட்ட சோப்பாடா இது.
அது அப்பா எப்ப என்னடா
போடா வாடான்னு சொல்லி நான் மூஞ்சில குத்துவேன். யாருக்கிட்ட காட்டுற வேலையை பணத்தை கலர்த்தா புதுக்கோட்டையில நீ பொல்ல சதிக்கு நிறுத்திய அதை எடுத்து வெளியே விட்டுட்டுமாடா?
கைய வெட்டிடுவேன். கலாண்டா பாப்பா. புள்ளையா விடுறா பாப்பா.
ஆனம் கப்பல்ல டிக்கெட் வாங்காம ஏறிடும்.
அதெல்லாம் இருக்கிறவனுக்குடா, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. ஏய், என்ன யாருன்னு உனக்கு தெரியுமா?
உன்னையா? உன்னை யாருன்னு எனக்கு நல்லா தெரியும்டா.
நீ மா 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 ஆயாண்டி
ஏய் மாமாவா, இந்த பார், இந்த மானா சொல்றப்ப திக்குன இருக்கிற நாக்க அறுத்து போடுவேன். ஏய் பழைய கான்ட்ராக்டர், திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டுக்காத, ஜாக்கிரதை.
மாமா ஆயாண்டி சோத்துக்கு தான் இந்த வீட்டுல நான் வாழ்ந்திருக்கிறேன்னு என்ன அப்பா சொல்லாதடா. நானும் ஒரு காலத்துல ஓஹோன்னு வாழ்ந்தவன். ஊருக்குள்ள போலான்னு பார்த்தா உருவே மாறி இருக்கிறேன். தேங்காய் மண்டி வச்சிருக்கிறப்போ நூறு ரூபாய் சில்லறைய ஜோபில போட்டு கொலுக்கோ கொலுக்கோன்னு குலுக்கினேன். இப்போ நீ கொலுக்கிற.
உன் நேரம்.
சினிமா படம் ஆரம்பிக்கலான்னு சொல்லி பூஜை படத்தை மாத்திரம் வாங்கிட்டு வந்து போட்டு அதோட நிறுத்திட்டேன். அதுல வேற தொண்டு உழுது போச்சு. நாடகம் நடத்தலாம், ஊர் ஊரா மாறி மாறி நடத்தலாம்னு சொன்னேன். அதுல தொண்டு துண்டா உழுது வந்துடுச்சேடா.
பாத்தியாமா இந்த ஆள் என்ன சொல்றானே?
நான் ஒன்ன சொல்லல ஆண்டாளே, இந்த மா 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 ஆயாண்டி தான் சார் நிமிஷம் பண்றான்.
ஏய் எதை கத்துக்கோல. பாத்தியாமா, உன்னை வச்சு நாடகம் நடத்தி தான் இந்த ஆள் போண்டி ஆயிட்டான்றான்.
என்னப்பா பழைய கான்ட்ராக்ட் என்ன போட்டு நாடகம் நடத்துன்னு வெத்தா பாக்கு வச்சு உன்னை அழைச்சனா நீயா வந்து புக்கு பண்ணுன்னு நான் நடிச்சா வசூலாகும் வாரி வலிச்சு கொட்டிக்கலான்னு அலைஞ்சு உன் கிரகச்சாரம் சரியில்லை போண்டியானே இப்போ தோண்டி தூக்குற.
ஏய்யோ, ஒவ்வொரு ஊர்லயும் நாடகத்துக்கு எவ்வளவு கூட்டம் வந்துச்சு.
அதெல்லாம் பாசு.
பாசு கொடுத்துட்டு லாஸ்ட் அதுக்கு நாங்களா பொறுப்பாளி? தங்கச்சி, இந்த ஆள் இங்க மட்டும் பேசல, வாசல்ல உட்காந்துக்கிட்டு வந்தவன் போனவங்கிட்ட எல்லாம் இதே பேச்சா பேசுறான். இவனை இன்னைக்கே நீ ஊருக்கு அனுப்பல.
அப்ப நான் போட்ட நகையெல்லாம் கொண்டாங்க.
தொட்ட பல்லுல அடிப்பேன், போலீஸ் கூப்பிடுவேன்.
அப்பாட்டா
இந்த ஆளுக்கு ரயில் சார்ஜுக்கு பணம் கொடுத்து வெளியே தள்ளு.
ஜோ ஜோ, நல்ல வேலை உன் அதிர்ஷ்டம். இந்தா தொலை.
ஏண்டா பிளாக், நீ வெளியே வா, சோறு தண்ணி ஊத்துற.